ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விர உரத்துக்கு வந்து நெல் மூட்டை போய் எடுத்துன்னு வரத்துக்கு போனோம். போய் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி ஒரு நாள் வந்து நாங்கள் தண்ணியில் போடல. அன்றைக்கி ரெண்டு நாள் கழிச்சு தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் மூணாவது நாள் வந்து எடுத்துன்னு போயிட்டு விர விடலான்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போயிட்டோம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு, அதாவது சனி பகவானுக்கு வந்து சனி மொழி அதாவது கும்பிடுவாங்க. கும்பிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், விர மூட்டை பிரித்து அதுக்கப்புறம் அந்த விரைய எடுத்து பார்த்தா அப்படியே முளைப்பு வந்துருந்தது. அதனால் என்ன பண்ணோம், அப்படியே எடுத்து வாரி வாரி நாங்கள் அண்ணக்குள்ளே வாரி வாரி கொடுத்துருந்தோம். எங்கள் பெரியப்பா வந்து தண்ணியில் நின்று விசிறிட்டு இருந்தார் நெல்லை, அதை விர விட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் எங்கள் மாமா வந்து கூட வந்து சேர்ந்து விட்டுருந்தார். அவரு கொஞ்சம் கூட வந்து சேர்ந்து விடவே கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அதையும் சரி வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், சரி வாரி வாரி கொடுத்துட்ருந்தோம். அதே வேலையாக போச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஒரு ஏழு நாள் கழிச்சு வந்து பார்த்தா கொஞ்சம் செடி அதான் விர வந்து முளைச்சி வந்து செடியாக இருந்தது. அந்த வீடியோ இதை வந்து பாருங்கள், செடியாக வந்து சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு நாலு நாள் கழிச்சு வந்து பார்க்கும்போது அதாவது நாற்று எடுத்து நடுற ஸ்டேஜில் இருந்தது. அதனால் என்ன பண்ணோம், சரி அதையும் வீடியோ எடுத்துட்டேன். அருமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நாளில் வந்து ஏர் ஓ ஏர் ஓட்டும் முன்னாடி ஏர் ஓட்டிகிட்ருக்கோம். இது ஸ்டேஜில் வந்தோடனே இந்த ஸ்டேஜில் வந்து முடிச்சிட்டோடனே ஏர் ஓட்டி அதுக்கப்புறம் நாற்று எடுத்து நட போகிறோம். அந்த வீடியோவும் நான் போடுறேன், கமெண்ட் பண்ணுங்கள்.